SL Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். பிள்ளையானின் அலுவலகத்திலிருந்து நவீன துப்பாக்கிகள் மீட்பு. ஆட்சி அமைத்து 6 மாதங்களுக்குள் பல ஊழல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டு. பாடசாலைகள் இன்று ஆரம்பம். பிள்ளையானின் அலுவலகத்திலிருந்து நவீன துப்பாக்கிகள் மீட்பு. பிள்ளையானின் அலுவலகத்திலிருந்து 2 நவீன இயந்திர துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டதாக மட்டக்களப்பு காவல்துறை வட்டாரங்களிலிருந்து செய்திகள் கசிந்துள்ளன. அண்மையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள பிள்ளையானின் அலுவலகத்தில் வைத்து பிள்ளையானை கைது செய்தபோது அந்த அலுவலகத்தில் 2 நவீன இயந்திர துப்பாக்கிகள் இருந்து கண்டுபிடித்துள்ளனர். இயந்திர துப்பாக்கிகள் இலங்கையில் விசேட அதிரடிப்படையில் கூட ஒரு சில வீரர்களுக்கு மாத்திரமே வழங்கப்படுகின்ற துப்பாக்கிகள். விலை உயர்ந்த அமெரிக்க தயாரிப்பான இயந்திர துப்பாக்கியில் கிரனேட் ஏவிகள் பொருத்தப்பட்டிருக்கும் சக்தி வாய்ந்த துப்பாக்கிகளாகும். அரச படையினர் கூட சாதாரணமாக பாவிக்காத இந்த வகை துப்பாக்கிகள் மட்டக்களப்பில் உள்ள ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தில் இருப்பது கண்டு குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அந்த துப்பாக்கிகள் முன்னைய அரசாங்கத்தின் காலகட்டத்தில் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. 2 துப்பாக்கிகளும் மட்டக்களப்பு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆட்சி அமைத்து 6 மாதங்களுக்குள் பல ஊழல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டு. புதிய அரசாங்கம் ஆட்சி அமைத்து 6 மாதங்களில் பல ஊழல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஊழலற்ற அரசாங்கம் என்று கருத்துரைக்கும் ஜனாதிபதி இந்த விடயங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் கையூட்டல்கள் தொடர்பில் மக்களும் விழிப்படைய வேண்டும். எம்.ஏ. சுமந்திரன் தெரிவிப்பு. தேர்தல் கையூட்டல்கள் தொடர்பில் மக்களும் விழிப்படைய வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், நீதியான முறையில் தேர்தலை நடத்த வேண்டிய பொறுப்பு ஜனாதிபதிக்கு காணப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்பார்ப்பதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
சொந்த இடங்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் தலைநகர் திரும்புவதற்கான விசேட பேருந்து சேவைகள் தொடர்ந்தும் முன்னெடுப்பு. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு சொந்த இடங்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் தலைநகர் உள்ளிட்ட இடங்களுக்கு திரும்புவதற்கு விசேட போக்குவரத்து சேவை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இதன்படி 24 மணி நேர சேவை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபையின் முகாமையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கண்டி தலதா மாளிகை புனித தந்ததாது கண்காட்சியை பார்வையிடுவதற்காக பயணிப்பவர்களுக்கு விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி கண்டி கொழும்பு வீதியூடாக சுமார் 150 பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் முகாமையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே கடந்த 10ஆம் திகதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் 1300 மில்லியன் ரூபாவினை வருமானமாக ஈட்டியுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. தமிழ் மக்களை ஒன்று சேரக் கோரும் சுமந்திரனும் ஸ்ரீதரனும் முதலில் ஒன்று சேர வேண்டும், ராமலிங்கம் சந்திரசேகரர் தெரிவிப்பு. தமிழ் மக்கள் ஒன்று சேர வேண்டும் என கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரனும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனும் முதலில் ஒன்று சேர வேண்டும் என கடற்தொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பூநகரி பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இதுவரையான காலமும் மீனவர்களை பயன்படுத்தி லாபம் ஈட்டிய அரசியல் தரப்பினர் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். சந்தேகத்துக்கிடமாக உயிரிழந்த சிறுமியின் மரணத்திற்கான காரணத்தை அறிவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்ததாக கூறப்படும் 12 வயது சிறுமியின் மரணம் தொடர்பாக பிரேத பரிசோதனை நடாத்தி மரணத்துக்கான காரணத்தை நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறு குருநாகல் போதனா வைத்தியசாலையின் விசேட சட்ட வைத்திய அதிகாரிக்கு மகவ பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பொல்வேதிகம காவல்துறையினரால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட வி அறிக்கையினை அடிப்படையாக கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பொல்பிதிகம கலகிட்டியாய நிகவள பகுதியைச் சேர்ந்த 12 வயதான தனது மகள் திடீரென உயிரிழந்ததாக அவரது தாயாரினால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து முதற்கட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்த காவல்துறையினர் சிறுமியின் மரணத்துக்கான உண்மையான காரணத்தை கண்டறிவதற்கான மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். அதன்படி நீதிமன்றம் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
அனைத்து வாக்குச்சீட்டுகளையும் எதிர்வரும் 30ஆம் தேதிக்குள் அச்சிட எதிர்பார்ப்பு, அரசு அச்சகமா அதிபர் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து வாக்குச்சீட்டுகளையும் எதிர்வரும் 30ஆம் திகதிக்குள் அச்சிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளிப்பதற்கு எதிர்பார்ப்பதாக அரச அச்சமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். அத்துடன் நீதிமன்ற தீர்ப்புக்கமைய 102 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் வாக்குச்சீட்டுகளை மீண்டும் அச்சிட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அனைத்து அஞ்சல் வாக்குச்சீட்டுகளும் அச்சிடப்பட்டு இன்றைய தினத்துக்குள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கையளிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக அரசு அச்சமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். இன்று முதல் பாடசாலைகள் ஆரம்பம். அரசு மற்றும் அரச அனுசரணை பெற்ற தனியார் பாடசாலைகளில் முதலாம் தவணை கற்றல் செயற்பாடுகளின் மூன்றாம் கட்டம் இன்று ஆரம்பமாகின்றது. தமிழ் சிங்கள புத்தாண்டுடன் கடந்த 12ஆம் திகதி பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று ஆரம்பமாகும் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் மே மாதம் 9ஆம் திகதி நிறைவடையவுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.